அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. இந்த வீடியோல நம்ம குர்ஆன் படிப்பதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் பத்தி பார்க்க போறோம். அ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் மிகவும் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறர்க்கும் கற்றுக் கொடுப்பவர் ஆவார். இந்த அப்ளிகேஷன் நேம் வஹி குர்ஆன். இது ஃப்ரீ குர்ஆன் அப்ளிகேஷன். விளம்பரங்கள் எதுவும் இல்லாம ஆஃப்லைன்ல ரொம்ப இலகுவாக பயன்படுத்த முடியும். இந்த அப்ளிகேஷன்ல குர்ஆன் வசனங்கள் தெளிவாக பெரிய எழுத்து வடிவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. குர்ஆன் அத்தியாயங்களை இலகுவாக தேடிக்கொள்ள முடியும். மேலதிகமாக மொழிபெயர்ப்பும் மற்றும் தப்சீர் விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வசனங்களையும் கிராத் வடிவத்திலும் கேட்க முடியும். உதாரணமாக
قل هو الله أحد.
செட்டிங் ஆப்ஷனில் மொழி தெரிவு பண்ணக்கூடிய அமைப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. பிளே ஸ்டோர்ல வஹி குர்ஆன் என்று சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு இஸ்லாமிக் வீடியோல மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.